வேலூர் குடியாத்த பகுதியைச் சேர்ந்தவர் ஐயப்பன். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவருக்கும் திருமணம் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி திருமணம் நடைபெறுவதாக இருந்தது. முன்னதாக அதற்கான சடங்குகள் நடத்தப்பட்டது. பின் மணமகள் மணமேடைக்கு அழைத்து வரப்பட்டார். ஆனால் மணமகன் மணமேடைக்கு வரவில்லை. உடனே உறவினர்கள் மணமகனின் செல்போனுக்கு தொடர்பு கொண்டனர். ஆனால் தொலைபேசி எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. தொடர்ந்து இரு வீட்டாரின் உறவினர்களும் மணமகனை பல இடங்களில் தேடி பார்த்துள்ளனர். இதற்கிடையில் மணமகள் அதிர்ச்சியில் மயக்கமடைந்து கீழே விழுந்துள்ளார். தொடர்ந்து மணமகளை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மணமகன் மாயமானதால் திருமணம் நின்று போனது. தாலி கட்டும் நேரத்தில் மணமகன் மாயமான இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.